அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு சபையிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று மறுமை நாள் ஆகரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு இக்கட்டான ஒரு நேரத்திலே நான் இங்கே நிறுத்தப்பட்டிருக்கின்றேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு ஒரு பெரிய தலைப்பு, ஆனால் கொடுக்கப்பட்ட நேரம் மிக மிக குறுகிய நேரம் என்ற காரணத்தினால் ஒரு சில செய்திகளை மாத்திரம் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். அரஃபா, அரஃபா என்று சொன்னால் மக்காவிற்கு தென்கிழக்கே 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு பெரிய மைதானம். மைதானம் என்று சொன்னால், ஒரு இடம் என்று சொன்னால் அதுக்கு நீளம் இருக்கும், அகலம் இருக்கும். அரஃபா மைதானத்தினுடைய நீளம் இது 8 மைல் தூரம், அதனுடைய அகலம் 4 மைல்கள் தூரம். எவ்வளவு பெரிய மைதானத்தை தான் அரஃபா மைதானம் என்று சொல்வார்கள். ஹாஜிகள் அரஃபாவிலே தங்கவில்லை என்று சொன்னால் அவர்களின் ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். தாரகுத்னி என்ற நூலிலே 19வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அப்துல் ரஹ்மான் இப்னு யஅமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கின்றார்கள். அப்துல் ரஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அரஃபா மைதானத்துக்கு வாராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபா மைதானத்தில் தங்கியிருக்கிறார்கள். நஜிது நாட்டை சார்ந்த ஒரு மனிதர் வந்து மல் ஹஜ்ஜு யா ரசூலல்லாஹ், ஹஜ்ஜி என்றால் என்ன என்று கேட்கின்றார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ்ஜி என்று சொன்னாலேயே அரஃபாவில் தங்குவதுதான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். ஹஜ்ஜி என்பது சிரமமான ஒரு காரியம் அல்ல.
நாம தான் அது சிரமமான ஒரு காரியமாக மாற்றிக்கொண்டோம். பெரும்பாலான முஸ்லீம்கள் வந்து ஏன் ஹஜ்ஜிக்கு போறது இல்லை? அவங்க என்ன நினைச்சிருக்கிறாங்க அப்படின்னா, ஹஜ்ஜுனா ஊர் முழுக்க சாப்பாடு போடணும், நம்மளை ஜோடிச்சு வைக்கணும். அந்த மாதிரி சில ஹாஜிகளை பார்க்கின்ற பொழுது விசேஷமா தானியெல்லாம் சேவ் பண்ணிடுவாங்க. கை நிறைய என்ன செய்வாங்கன்னா மருதாணியை போட்டுக்கிடுவாங்க. இன்னும் சில ஹாஜிகள் 20 விரல்லையும் நெய் பாலிஷ் போட்டுக்கிறாங்க. என்னத்தை மண்ணள்ளி போட்டு ஹஜ்ஜினே தெரியல. அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். இந்த மாதிரி நம்மளை வந்து வரவேற்கணும், வழி அனுப்பி வைக்கணும், சால்வை போடணும், மாலை போடணும், பைக்கு ஓதணும், குத்துபா மட்டும் ஓதக்கூடாது, ஏன்னா ஏற்கனவே அவருக்கு ஓதப்பட்டிருக்கும். இந்த மாதிரி நினைக்கின்ற காரணத்தினால்தான் சில பேர் ஹஜ்ஜிக்கு போறதில்லை. ஆனா இஸ்லாம் என்ன சொல்கிறது தெரியுமா? ஹஜ்ஜி என்று சொன்னால் 5 நாட்கள், 5 இடங்கள், 7 வணக்கங்கள், இதுதான் ஹஜ்ஜி என்று அல் குர்ஆனும் அல் ஹதீஸும் நமக்கு தெளிவாக சொல்கிறது. 5 நாட்கள் என்று சொன்னால் துல்ஹஜ் பிறை 8, 9, 10, 11, 12, 5 நாட்கள். 7 ஹஜ்ஜி செய்ய முடியாது, 13 ஹஜ்ஜி செய்ய முடியாது, 5 நாட்கள். அதே நேரத்தில் 5 இடங்கள், கஅபா, சஃபா மர்வா, அதே நேரத்தில் மினா, அரஃபா, முஸ்தலிஃபா, 5 இடங்கள். 7 வணக்கங்கள் என்ன? அதையும் மார்க்கம் சொல்கிறது. ஒன்று இஹ்ராம், இரண்டாவது தவாஃப், மூன்றாவது சஇ, நான்காவது அரஃபாவிலே தங்குதல், மினாவிற்கு செல்லுதல், குர்பானி கொடுத்தல், தலைமுடி களையுதல், ஷைத்தானுக்கு கல்லெறியுதல். நான் வந்து மேல கீழே சொல்லியிருக்கிறேன். இதை முறைப்படுத்தி செய்வதற்கு பெயர்தான் ஹஜ்ஜி என்பதாக நமக்கு மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அரஃபா நாள் இருக்குத, அது எப்படிப்பட்ட ஒரு நாள்? அரஃபா நாள் எப்போ? தலைமை காஜி இறந்து போயிட்டாங்க. ஆனா இந்த சபையில 2 காஜி இருக்கிறாங்க. பாசத்திற்குரிய ஆசிரியர் தந்தை புதுக்கோட்டை மாவட்ட அரசு காஜி சதகத்துல் ஆசிரியர் இருக்கிறாங்க. அப்புறமா நெல்லை மாவட்ட காஜி எனக்கு மாமா, அவரு பொண்ணு கொடுத்த மாமாவான்னு கேட்டாங்க. அவருக்கு பொம்பளை பிள்ளைகளே கிடையாது, 3 ஆம்பளை பிள்ளை தான். அவரு கசானியஸ்து வந்திருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் மற்ற காஜிகளும் சேர்ந்துதான் அரஃபா நாள் எப்போ அதையும் முடிவெடுக்க வேண்டும். அரஃபா நாள் இருக்குத, அது எப்படிப்பட்ட நாள்? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல மிக தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அன்றைய தினத்தில் தான் இந்த மார்க்கத்தை அல்லாஹ் பரிபூரணமாக ஆக்கி வைக்கின்றார். 5வது அத்தியாயம் 3வது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் இஸ்லாம தீனா.
இஸ்லாமிய சமூகத்திற்கு, குறிப்பாக சஹாபாக்களுக்கு சந்தோஷமான ஒரு நாள். இன்றைய தினத்தில் தான் உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை நான் பரிபூரணமாக்கி வைத்தேன், என்னுடைய அருள் கொடையை உங்களுக்கு நான் பரிபூரணமாக்கினேன், இஸ்லாத்தை மார்க்கமாக நான் பொருந்திக் கொண்டேன். அல்லாஹ்வினால் பொருந்திக் கொள்ளப்பட்ட மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். அந்த மார்க்கத்தில் தான் நாம் இருந்து கொண்டு இஸ்லாத்திற்கு மாற்றமான செயல்களை எல்லாம் இன்னைக்கு பகிரங்கமாக நாம் செய்து வருகின்றோம். இந்த ஆயத்துல பாருங்க, மார்க்கத்தை பரிபூரணமாக்கினேன் என்று சொல்லும்போது அக்மல் தூ, அக்மல அப்படிங்கிற வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்துகின்றார். உங்கள் மீது என்னுடைய அருள்கொடையை பரிபூரணமாக்கினேன் என்று சொல்லும் பொழுது அத்துமம் தூ, அத்தம்ம அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துகின்றார். உலகிகள் ஆலிம்கள் நிறைந்த ஒரு சபை. அக்மல என்றாலும் அத்தம்மை என்றாலும் பரிபூரணமாக்கினான் என்பதுதான் பொருள். ஆனா ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கிறது. அக்மல என்று சொன்னால் அது பரிபூரணமாகிவிட்டால் உலகம் உள்ளவும் அது பரிபூரணமாகவே இருந்து கொண்டிருக்கும். மார்க்கம் என்றைக்காவது குறைந்திருக்கிறதா? ஒரு 4 முஸ்லிம்கள் சுட்டுக் கொல்லப்பட்டால் உலகத்தின் மறுபடியிலே 40,000 பேரை இஸ்லாத்தை தழுவுகின்றார்கள். அமெரிக்காவில் பியூ அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது. சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் அந்த அமைப்பை நடத்தி வருகிறார்கள். அந்த அமைப்பினுடைய உண்மையான நோக்கம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் அவர்கள் கணக்கெடுப்பார்கள், எந்த மதம் எந்த மார்க்கம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்று. அந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதல் இன்று வரையும் அவர்கள் எழக்கூடிய முடிவு என்னவென்றால், இஸ்லாம் தான் நாளுக்கு நாள், மணிக்கு மணி, வினாடிக்கு வினாடி அது அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்று அவர்கள் ஒரு முடிவை சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து சஃப், சூரத்து தௌபா போன்ற நூல் அந்த ஆயத்துகள்ல யுரீதூன லியுத்ஃபியூ நூரல்லாஹி பிஅஃவாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். இறை மறுப்பாளர்களை வெறுத்தாலும் சரிதான், அதே நேரத்தில் இறைவனுக்கு இணை வைக்கக்கூடியவர்கள் வெறுத்தாலும் சரிதான், இந்த மார்க்கத்தை எவனாலும் ஊதி அணைக்க முடியாது, அல்லாஹ் பரிபூரணமாக்கி வைப்பான் என்று அந்த வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றார். ஆனா அத்தம்மன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? அது பரிபூரணமாகும், இடையிலே நின்றுவிடும். உதாரணத்திற்கு இடையே நான் சொல்லுகின்றேன், நோன்பு சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லும் பொழுது சும்மா அதிமுசியாம இலல்லை, ஃபஜ்ர்ல நோன்பு வைக்கிறோம், நோன்பை நாம எப்ப திறக்கிறோம்? மக்ரிப்ல நோன்பு திறந்துருக்கோம். இதுக்கு பேர் அத்தம்ம. மக்ரிப் வரைக்கும் நீங்கள் நோன்பை பரிபூர்ணப்படுத்துங்கள், மக்ரிப் நேரம் வந்துவிட்டால் நோன்பை விட்டு விடுங்கள். இன்னொரு ஆயத்தை பாருங்க, அத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத்த லில்லாஹ்.
அல்லாஹ்விற்காக வேண்டி ஹஜ்ஜையும் உம்ராவையும் நீங்கள் பரிபூரணப்படுத்துங்கள். காலம் முழுக்க நம்ம ஹஜ்ஜி செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். ஹஜ்ஜினுடைய நாட்கள் 5 நாட்கள் தான், அதோட நின்றோம். உம்ராவா எஹ்ராம் கட்டுறது, தவாப் செய்யறது, சஹி செய்யறது, முடி இறக்கிறது, அதோட உம்ரா முடிஞ்சிடும். ஆனால் இந்த மார்க்கத்தை பொறுத்த மட்டிலும் அது உலகம் உள்ளளவும் அது வளர்ந்து கொண்டேதான் இருக்குமே தவிர ஒரு காலம் அது தேவையை சந்திக்காது என்பதை அல்லாஹ் சூசகமாக இந்த வசனங்கள் மூலமாக சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, இந்த அரஃபா தினத்துல அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா அதிகமானவர்களுக்கு பாவங்களை மன்னிக்கின்றார். அரஃபா நாள்ல அரஃபா மைதானத்திற்கு சென்று பார்த்தால் தெரியும், ஹாஜிகளுக்கு தெரியும், அதாவது கல் நெஞ்சம் கூட கரைந்து கண்ணீரை வடித்துக் கொண்டே இருப்பார்கள். ஏன்னா அன்றைய தினத்திலே அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா அதிகமான பாவங்களை மன்னித்துக் கொண்டே இருக்கின்றான். அதே நேரத்தில் அன்றைய தினத்திலே அதிகமானவர்களை நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறார் என்ற செய்தியும் ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்னு குஸைமா அப்படிங்கிற நூல்ல பதிவு செய்யப்படுகிறது. அரஃபாவில் யார் தங்கி இருக்கிறார்களோ அந்த ஹாஜிகள் குறித்து வானத்தில் உள்ளவர்களிடத்தில் அல்லாஹ் பெருமையாக பேசுகின்றார். அங்கே அரஃபா மைதானத்தை பார்த்தால் இந்த மாதிரி கலர் ட்ரெஸ் எல்லாம் போட்டு இருக்க முடியாது, எல்லாமே வெள்ளைதான். ஆண்களை பொறுத்த மட்டிலும் மேலாடை வெள்ளை, கீழாடை வெள்ளை. பெண்களுக்கு வந்து தனியா எகராம் ஆடை கிடையாது. அவங்க உடுத்திருக்கிற ஆடை எகராம் ஆடை, முகத்தை மட்டும் மறைக்க கூடாது. அதான் அவங்களுக்கு ஷரத்து. நறுமணங்கள் பூசக்கூடாது, உயிர்களை கொல்லுவது கூடாது, இலைத்தலைகளை பறித்து போடுவது கூடாது, கணவன் மனைவி உறவு கூடாது, ஆசையோடு கூட ஒரு கணவன் மனைவி ரெண்டு பேரும் கைகளை கோர்த்துக் கொள்வது கூடாது. இதெல்லாம் தடை செய்யப்பட்ட காரியம். அப்ப அரஃபா மைதானத்தில் பார்க்கின்ற பொழுது ஏழையும் செல்வந்தர்களும் படித்தவர்களும் பாமரர்களும் எல்லாருமே சமமாகத்தான் இருப்பார்கள். அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துல எல்லாருமே சமம்தான். யாரும் யாரை விட உயர்ந்தவர்களும் கிடையாது, தாழ்ந்தவர்களும் கிடையாது என்ற கோட்பாடை நிரூபிப்பதற்காகத்தான் ஒரே ஆடை அணிய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல் குர்ஆன்ல 89வது அத்தியாயம் 1, 2, 3 வசனங்கள்ல அல்லாஹ் சில சத்தியங்களை நிகழ்ந்தார். வல் ஃபஜ்ர், ஃபஜ்ர் தொழுகையின் மீது சத்தியமாக, வலயாலி அஷ்ரின், 10 இரவுகள் மீது சத்தியமாக. 365 நாள் எந்த 10 நாளை எப்படி கண்டுபிடிக்கிறது? அதுக்கு ஹதீசுகள் என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, முஹர்ரம் மாதம் 1 10 வரையிலும் 10 இரவுகள் மீது சத்தியமாக. அந்த 10 நாளும் நோன்பு வைக்கலாம். ஒவ்வொரு 10 மட்டுமல்ல, முஹர்ரம் பிறை 1 1 10 வரையிலும் கூட நோன்பு வைக்கலாம். ஒரு கருத்து. இரண்டாவது கருத்து என்ன அப்படின்னா, ரமலானுடைய கடைசி 10 நாட்கள், ஒற்றை புறை இரவுகள் உட்பட கடைசி 10 நாட்கள், அந்த 10 நாட்கள் மீது சத்தியமாக. அடுத்து ஒரு கருத்து என்ன அப்படின்னா, துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் மீது சத்தியமாக. அந்த 10 நாள்ல ஒன்றுதான் பிறை 9 அரஃபாவுடைய நாள். அல்லாஹ் சொல்கின்றான், வஷ்ஷஃப்இ வல் வத்ர், இரட்டையின் மீது சத்தியமாக, ஒற்றையின் மீது சத்தியமாக. இரட்டை என்று சொன்னால் துல்ஹஜ் பிறை 10, ஈதுல் அத்ஹாவின் மீது சத்தியமாக. வித்ர் அப்படின்னா ஒற்றைப்படை பிறை 9, அரஃபா நாளின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் இப்படி எல்லாம் சத்தியம் பண்ணுகிறார் என்பதை அந்த ஆயத்திற்கு தப்சீர்களை எழுதி காட்டுகிறார். அருமையானவர்களே, அரஃபா நாள் அன்று நோன்பு நோக்க வேண்டும். அரஃபா மைதானத்தை தங்கி இருக்கிறாங்களே ஹாஜிகள், அவங்க நோன்பு வைக்க கூடாது. அவங்களுக்கு அன்னைக்கு பெருநாள், யௌமுல் அக்லி வ ஷுர்ப், அன்னைக்கு நல்லா சாப்பிடுவாங்க, நல்ல ஆகாரங்களை சாப்பிட்டு ஆகுமானவற்றை குடிப்பார்கள். ஆனா அரஃபா இல்லாம நம்ம இந்த ஊர்ல இருக்கிறவன் நாம என்ன செய்யலாம் அப்படின்னா, பிறை 9 அன்று நோன்பு நோக்க வேண்டும். மாவட்ட காட்சிகள் அமர்ந்திருக்கிறாங்க, அறிவிப்பாங்க இன்ஷா அல்லாஹ். அன்னைக்கு நேரத்து கூட ஒரு அம்மா கேட்டாங்க, இந்த வருஷம் அரஃபாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை வர்ற மாதிரி தெரியுது, வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்க கூடாது, அப்ப அரஃபா நாள் வெள்ளிக்கிழமை வந்தா நாங்க என்ன செய்யறது? வியாழன் வெள்ளி, வெள்ளி சனி வைக்கலாமான்னு கேட்டாங்க. சனிக்கிழமை வச்சிடாதீங்க, அன்னைக்கு பெருநாள், பிரியாணி சாப்பிட வேண்டிய நாள், அன்னைக்கு நோன்பு வைப்பது ஹராம். ஆனா மார்க்கம் என்ன சொல்கிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யசூமன் அஹதுக்கும் யௌமல் ஜும்அத்தி இல்லா யௌமன் கப்லஹு அவ் பஅதஹு. இப்ப இந்த நேரத்துல நம்ம வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்கலாமான்னா வைப்பது கூடாது. ரமலான்ல வந்துச்சுன்னா வைக்கணும், அந்த நோன்பு விட்டுறக்கூடாது. ரமலான் அல்லாத மற்ற காலங்கள்ல வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்புக்காக வேண்டி நாம் தேர்வு செய்வது கூடாது. ஏன் அப்படின்னா அன்றைக்கு பெருநாள், அன்னைக்கு நல்லா சாப்பிடணும். ஹதீசுகள்ல வந்து சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு அம்மா கீரையை சமைச்சு வச்சிருப்பாங்களாம், அதை சாப்பிடுறதுக்குன்னே சஹாபாக்கள் பக்கத்துல போய் என்ன அம்மா சோமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நம்மள சில பேர் விருந்துல சாப்பிடும் போது நம்ம இடம் காலியா இருக்கும், பக்கத்துல ஒரு ஆளுக்கு நிறைய இருக்கும். ஏன் இங்க வைப்பா சாப்பாடு அப்படின்னு என்ன அர்த்தம்? ஏன் இலையில கொட்டுன்னு அர்த்தம். அந்த மாதிரி சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னா வெள்ளிக்கிழமை விசேஷமாக சாப்பிடுவார்கள். ஹதீஸ்கள்ல முஸ்லிம் போன்ற நூல்கள்ல அது சஹீஹாக பதிவு செய்யப்படுகிறது. அப்போ என்ன செய்வாங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அரஃபா நாள்ல வந்து வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்க கூடாது, வியாழன் வெள்ளி அல்லது வெள்ளி சனி. இந்த மாதிரி நுணுக்கமான சட்டங்களை ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமா கேட்கிறாங்க. உண்மையிலே பெண்களை பாராட்ட வேண்டும். ஒருத்தர் கூட என்ன கேட்டாரு, அரஃபா நோன்பு வைக்க சொல்றீங்களே, அப்ப தராவி எப்ப சொல்லணும்னு கேட்கிறாரு.
ஏங்க, இதுக்கெல்லாம் தராவி கிடையாதுங்க. இது பரவாயில்ல. போன வருஷம் ஒருத்தர் கேட்கிறாரு, அலிம்சா அந்த ரம்சான்ல கடைசி 10 நாள் பள்ளிவாசல்ல இத்தா இருப்பாங்க ஆம்பளைகள்லாம் அப்படின்ட்டு. ஏங்க, அதுக்கு பேர் இத்தா கிடையாதுங்க, இறத்தி காப்புங்க அது. அதெல்லாம் இன்னைக்கு குதிரை கொம்பாக மாறிவிட்டது என்று நான் சொன்னேன். அப்ப இந்த மாதிரி நுணுக்கமான சட்டங்கள் பெண்கள் பகுதியிலிருந்து அதிகமாக வருகிறது. அதனால அரபாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை வந்தால் நாம மெனக்கிட்டு வெள்ளிக்கிழமை வைக்கல, அரபாவை காரணம் காட்டி வெள்ளிக்கிழமை மட்டும் தாராளமாக நோன்பு வைக்கலாம். அரபாவுடைய நாள்ல நோன்பு வைக்கிறதுனால என்ன கூலி கிடைக்கும் என்று பெருமானாரிடத்தில் சஹாபாக்கள் கேட்டதற்கு யுகஃபிர சனத்தல் மாலியத்த வல் பாக்கியத்த, முஸ்லிம்ல 2804வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. சென்ற அரபாவிலிருந்து இந்த அரபா வரையிலும், இந்த அரபாவிலிருந்து அடுத்த அரபா வரையிலும் 2 ஆண்டினுடைய சிறு பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றார். அதுக்காண்டி ஒரு ஆள்கிட்ட கடன் வாங்கிட்டு நான் அரபா தான் போச்சுட்டு அல்ல என் பாவத்தை மன்னிச்சுட்டா கடன்லாம் திருப்பி தர மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் ஹுகூக்குல் இபாது. ஹுகூக்குல்லாஹ்ல கூட அல்லாஹ் நாடினால் பெரும்பாவங்களை மன்னிப்பார். ஆனா அடியார்கள் சம்பந்தப்பட்ட ஒரு ஆளை ஓங்கி அரைஞ்சிட்டோம், ஒரு ஆளை நம்ம திட்டிட்டோம், ஏசிட்டோம், பெரும்பாவம். அவன் மன்னிக்காத வரையிலும் என்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். கடனை கூட ஷஹீதுகளுக்கு அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஒரு ஷஹீத் ஒருத்தர் ஷஹீதாக போற சஹாபாக்கள் ஒரு சஹாபி ரசூலுல்லாஹ் வந்து ஒரு பாவத்தை எல்லாம் அல்லாஹ் மன்னிப்பாப்பான்னு உடனே ஜிப்ரீல் ஓதி வந்தாங்க, யா ரசூலல்லாஹ் இல்ல தை, கடனை தவிர என்று சொன்னார்கள். அப்ப கடனை மட்டும் யாருக்கும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டார். பாதிக்கப்பட்டவர் மன்னிக்காத வரையிலும் கடனை அல்லாஹ் யாருக்கும் மன்னிக்க மாட்டார் என்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆனா அரஃபால தங்கி இருக்கிறாங்க பாருங்க ஹாஜிகள், அவர்கள் அன்றைக்கு நோன்பு வைப்பது கூடாது. உம்முல் ஃபதல் ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் 1887வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. சஹாபாக்கள் என்ன செய்றாங்கன்னா அரஃபாவுடைய நாள்ல அவங்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு, ரசூலுல்லாஹ் நோன்பு வச்சிருக்கிறாங்களா, ரசூலுல்லாஹ் நோன்பு வைக்கலையா அப்படின்னு கருத்து வேறுபாடு. உடனே அவங்கள சில பேர் சொல்றாங்க ரசூலுல்லாஹ் நோன்பு வச்சிருக்கிறாங்க, சில பேர் நோன்பு வைக்கலன்றாங்க. உடனே இந்த உம்முல் ஃபதல் ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்றாங்கன்னா ஒரு டம்ளர்ல பால் ஊற்றி அந்த பாலை பெருமானாருக்கு கொடுக்கிறார்கள். அதை வாங்கிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாகனத்தில் அமர்ந்து கொண்டு அதை குடித்தார்கள் பகல் நேரத்தில். அப்ப குடிச்சாங்கன்னா என்ன தெரியுது? ரசூலுல்லாஹ் அரஃபா மைதானத்தில் நோன்பு வைக்கிறேன்னு தெரியுது. ஆனா அன்னைக்கு பெருநாள் என்ற காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைக்கவில்லை. அருமையானவர்களே, அரஃபா நாள் 9 நம்ம முடிவு பண்ணிட்டோம். பேட்டையில இன்னைக்கு 9, அம்பாசமுத்திரத்துல நாளைக்கு 9.
பக்கத்துல உள்ள வேற ஊர்ல நாளை கழிச்சு 9. அப்ப எந்த 9 தான் நம்ம அரஃபா வைக்கிறது அப்படின்னா, நம்ம பகுதிகளில் என்னைக்கு 9ஓ அன்னைக்கு தான் நம்ம அரஃபா நாள் நிய்யத்து வைக்கணும். ஏன்னா மதீனாவில் வாழக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபா அன்று மக்கால போய் கேட்டுவாங்க, மக்கால இன்னைக்கு அரஃபாவா, அங்க பக்கத்துல நாடுகள்ல இன்னைக்கு அரஃபாவா? ரசூலுல்லாஹ் விசாரிக்கல. அவங்க என்னைக்கு பிறைய கண்ணால பார்த்து 9 முடிவெடுக்கிறாங்களோ அன்றுதான் நமக்கு 9. அது கருத்து வேறுபாடுகள் வேண்டாம் என்பதையும் மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அருமையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நுபுவத்திற்கு பின்னால 23 ஆண்டுகள் இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க. மதீனால மக்கால வந்து 13 ஆண்டுகளும் மதீனாவிலே 10 ஆண்டுகளும் வாழ்ந்தார்கள். இந்த 23 ஆண்டுகள் பெருமானார் செய்த உபதேசங்களை எல்லாம் அரஃபா மைதானத்துல சஹாபாக்களுக்கு மத்தியில, லட்சக்கணக்கான சஹாபாக்களுக்கு மத்தியில சுருக்கமான முறையிலே அவைகளை சொன்னார்கள். ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்று இரண்டை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபமன் கான இன்தஹு அமானத்துன், யாராவது உங்களிடத்திலே ஒரு பொருளை நீங்கள் வைத்திருங்கள், நான் பின்னால் பெற்றுக் கொள்கிறேன், அமானிதம் என்று சொல்வார்கள். அமானிதமாக கொடுத்து வைத்தால் ஃபல் யுஅத்திஹா இலகுத்தமனஹு, அவர் யார் நம்பி ஒப்படைத்தாரோ அவரிடத்தில் அந்த பொருளை நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நீங்க அமானிதங்களை ஒப்படைக்கிறதெல்லாம் அமானிதத்தை ஒப்படைச்சிட்டு மறுநாள் போய் கேட்டா கூட நீங்க அட்ரஸ் மாறி வந்து கேட்கிறீங்களா என்றெல்லாம் கேட்பார்கள். போன் பண்ணா சுவிட்ச் ஆஃப் தான் வரும். எல்லாத்தையும் அப்படியே விழுங்கக்கூடிய ஒரு காட்சியை பார்த்து வருகின்றோம். அடுத்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்ன அழகாவுக்கும் அலைக்கும் ஹராம், உங்கள் மான மரியாதையை பாதுகாப்பது உங்கள் மீது கடமை. ஒரு ஆளுடைய மான மரியாதையை ஊர்ல ஒருத்தரை பெருசா நினைச்சிருப்பாங்க. அது குறிப்பா இந்த ஆலிம்களை கொச்சப்படுத்துவதுன்னா சில பேருக்கு திருநெல்வேலி அல்வா சாப்பிட்ட மாதிரி தான் இருக்குது. ஆலிம்கள் ஒரு நல்ல பேர் எடுத்துடக்கூடாது. உடனே அவர்களை பற்றி ஏதாவது ஒரு கொச்சையான வார்த்தை, அவர்களை தரம் தாழ்த்துவதற்கு ஆலிம்கள் மீது யாராவது அவதூறுகளை சுமத்தினால் அவர் நன்றாக வாழ்ந்ததாக சரித்திரமே கிடையாது. நபிமார்களை எதிர்த்தவர்கள் எப்படியெல்லாம் சின்னாபின்னமாக செத்தார்கள் என்பதை ஹதீசுகளிலே நாம் பார்த்து வருகின்றோம். நபிமார்களின் வாரிசுகளாக இருக்கக்கூடிய சத்தியத்தை எடுத்து வைக்கின்ற ஆலிம்கள் மீது அவதூறுகளையும் அவ எண்ணங்களையும் சுமத்தினால் அவர்கள் உருப்பட்டதாக சரித்திரமே கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு மாஜால பதிவு செய்யப்படுகிறது. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூலுல்லாஹை நான் பார்த்தேன், காபத்துல்லாவை தவாஃப் செய்து கொண்டிருக்கிறார்கள். காபத்துல்லாவை பார்த்து கேட்கிறாங்க, மா அத்தியபக்கி வ அத்தியப ரீஹிகி, நீ என்ன அழகா இருக்கிற, உன் மனமே ஒரு நறுமணமாக இருக்கிறது, உன்னை விட நறுமணம் உலகத்தில் கிடையாது. நீங்க ஹஸரத் அவர்கள் கூட சொன்னாங்க, நறுமணங்களே சிறந்த நறுமணம் உயிர் தான். உயிர் போயிட்டுன்னா அவர் ஆலிம்சாவும் கிடையாது, டாக்டரும் கிடையாது. பெணம் மனைவியே சொல்றாங்க பாருங்க, பிணத்தை எப்ப எடுப்பீங்க, நாம கூட கொஞ்சம் மரியாதையை ஜனாசாவா எப்ப எடுப்போம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா சகோதர சமுதாயத்தை சார்ந்தவர்கள் பெணங்கிற வார்த்தையை தான் பயன்படுத்துவார்கள். ரசூலுல்லாஹ் காபத்துல்லா பார்த்து சொல்றாங்க, நீ என்ன அழகா இருக்கிற, என்ன நறுமணம் உள்ளதா இருக்கிற, மா அழமைக்கு உன்னுடைய கண்ணியம் என்ன, நீ சிறந்த கண்ணியமான ஒன்று என்றெல்லாம் சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி, என் ஆன்மா யார் கைவசம் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக உன்னை விட, காபத்துல்லாவை பார்த்து சொல்றாங்க, உன்னை விட ஒரு மூமினுடைய கண்ணியம் தான் சிறந்தது என்று சொன்னார்கள். அந்த கண்ணியத்தை அவன் கிடக்காங்க பையன் லூசு பையன் அப்படின்னு என்ன செய்வாங்கன்னா, நாம யாரை கண்ணியமாக வைத்திருப்போமோ, சஹாபாக்களை சொல்லிச்ச ஒரு கூட்டம், சாமானியர்களை சொல்றது என்ன இருக்குது? அப்ப சஹாபாக்கள் ஆலிம்களை கண்ணிய குறைவாக நடத்தினால் அது அல்லாஹ்விற்கு பிடிக்காத காரியம் என்பதை நாம் விலகி வைத்துக் கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இத்தகுல்லாஹ ரப்பக்கும் வஸல்லு ஹம்சக்கும் வஸூமு ஷஹரக்கும் வஅத்து ஸகாத் அம்வாலிக்கும் வஅதீமுதா அம்ரிக்கும் ததுகுலு ஜன்னத ரப்பிக்கும். அழகாக சொன்னார்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், 5 நேரம் தொழுது கொள்ளுங்கள், ஜகாத்தை கொடுங்கள், நோன்பு வையுங்கள். யாருக்கு கட்டுப்பட வேண்டும் என்று அல்லாஹ் ரசூல் சொன்னார்களோ அவர்களுக்கு தான் நீங்கள் கட்டுப்படுங்கள். இப்படி எல்லாம் செய்தால் ததுகுலு ஜன்னத ரப்பிக்கும், உங்கள் இறைவன் உங்களுக்காக தயார் செய்து வைத்திருக்கின்ற சுவர்க்கத்திலே நீங்கள் நுழைந்து விடுவீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அய்யுஹன்னாஸ் இன்ன ரப்பக்கும் வாஹிதுன் வ இன்ன அபாக்கும் வாஹிதுன், உங்கள் இறைவன் ஒருவன் தான், உங்கள் தந்தையும் ஒருவன் தான், நீங்கள் எல்லோரும் ஆதமின் மூலமாகத்தான் படைக்கப்பட்டீர்கள். ஆதம் வந்து தங்கத்தால படைக்கப்படல, வெள்ளியால படைக்கப்படல, சந்தனத்தால படைக்கப்படல, களிமண்ணால படைக்கப்பட்டார். எனவே நீங்களும் களிமண்ணால் படைக்கப்பட்டவர்கள். அறிவியலை சிந்தித்து பார்க்கின்றோம். மனித உடல்ல கொழுப்பு இருக்குது, சக்கரை இருக்குது, உப்பு இருக்குது, மாமிச கடையும் இருக்குது, பலசரக்கு கடையும் இருக்குது, உடம்புல எல்லாமே இருக்கு. நம்ம உடம்புல உள்ள கொழுப்பு கொண்டு ஒரு 10 சோப்பு தயாரிச்சிடலாமா? அவ்வளவு கொழுப்பு நம்முடைய உடம்பிலே இருக்கிறது. மண்ணினுடைய தன்மைகள் அனைத்தும் இந்த மனித உடலிலே எஞ்சாந்த உடம்பிலே அடக்கம் என்பதாக இன்னைக்கு அறிவியல் சொல்லி காட்டுகின்றது. பெருமானார் சொன்னார்கள், இன்ன அக்கிரமக்கும் ஐந்தல்லாஹி அத்துக்காக்கும், உங்களிலே சிறந்தவர் உங்களில் யார் அல்லாஹ்வை பயப்படுகிறாரோ, அவர் ஆலிமாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, இறைநேசராக இல்லை என்றாலும் பரவாயில்லை, ஒரு ஆழ்த்த தக்குவா இருக்குன்னா அவர்தான் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர். ரசூலுல்லாஹ் தொடர்ந்து சொல்றாங்க, வலைசலி அரபியின் அலா அஜமியின் ஃபதுலுன் இல்லா பித்தக்வா. அரபியருக்கு அரபி அல்லாத மற்ற பாஷைகளை பேசுபவரை விட எந்த சிறப்பும் கிடையாது. அரபி பேசுறதுனால சிறப்பு அப்படின்னா அப்ப அபூஜஹில் சிறந்தவனாக இருக்க வேண்டும். அபூஜஹில் தான் இலக்கண இலக்கியத்தோடு அரபி பேசக்கூடியவர், மற்ற சஹாபாக்களை விட பெருமானாரை அதிகமாக பார்த்தவர். அதனால அவனுக்கு ஏதாவது சிறப்பு கிடைத்ததா? தக்குவா இல்ல, ஈமான் இல்ல. அதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்லா தக்குவா, தக்குவாவை கொண்டுதான் சிறப்பு. இன்னைக்கு பார்க்கறோம்ல, எங்க பணம் இருக்குது நான் தான் சிறந்தவன், பதவி இருக்கு நான் தான் சிறந்தவன், எங்க வந்து நான் அந்த மொழி பேசுறேன் இந்த மொழியை பேசுறவன். சில பேர் இங்கிலீஷ்ல பேசிட்டா போதும், அவனுக்கு கிடைக்கிற மரியாதை சுபஹானல்லாஹ், அவனை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனா மொழியை கொண்டோ நிறத்தை கொண்டோ யாருக்கும் யாரை விட எந்த சிறப்பும் கிடையாது. எல்லாரும் மௌத்தா போயிட்டாங்க. அதற்கு சொன்ன மாதிரி அந்த நறுமணம் அடங்கிவிட்டால் அவன் ஜனாசா, அவன் பிறந்தால் அல்லாஹ்விடத்தில் மரியாதை கிடைக்க வேண்டுமானால் இன்ன அக்கிரமக்கும் இந்தல்லாஹி அதுக்காக்கும், உங்களில் அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர்கள் உங்களில் யார் அல்லாஹ்வை பயப்படுகிறார்களோ அவர்கள் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவா சொல்றாங்க. ரொம்ப நேரம் பேசணும்னு குறிப்பெல்லாம் எடுத்துட்டு வந்தேன், ஆனா எனக்கு 25 நிமிஷம் தான் கிடைத்திருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் நாம் எதை பேசினோமோ எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய அரஃபா நாள், அது வந்து வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையோ நோன்புகள் நோற்று நோன்பு துறக்கின்ற நேரத்துல வந்து அல்லாஹ்விடத்தில் காசாவிற்காக, இஸ்லாமிய சமூகத்திற்காக, மற்ற சமூக மக்களும் நம்மோடு இணக்கமாக வாழ வேண்டும் என்பதற்காக, எல்லோரும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காகவும் இறையச்சத்தோடு ஈமானோடு நாம் வாழ்ந்து அந்த இறையச்சத்தோடு மரணிக்கக்கூடிய ஒரு நல்ல நிலைமை நமக்கு ஏற்பட வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.